அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் ஒன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. ஏப்ரல் ஒன்று அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது ஏப்ரல் ஃபுல், ஏப்ரல் முட்டாள்கள் தினம் தாங்க. உலக முட்டாள்கள் தினமாக இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த ஏப்ரல் ஒன்றுல முட்டாள்கள் தினம் வந்து எப்ப அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த உலக முட்டாள்கள் தினம் எப்ப தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில இருந்து தான் ஆயிரத்தி ஐநூத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே பிரான்ஸ் நாட்டில் இது கொண்டாடப்பட்டதா சொல்லப்படுதுங்க. நிறைய இதுக்கு வந்து வரலாற்று தகவல்கள் சரியாக கிடைக்கல. ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி எட்டாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி உலக முட்டாள்கள் தினம் அனுசரிக்கப்பட்டிருக்கின்றதுக்கான வரலாற்று தகவல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த ஏப்ரல் ஃபூல் இது வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்கங்க. ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அங்க இருந்தக்கூடிய அந்த பிரான்ஸ் இந்த பிலிப்பைன்ஸ் மன்னரை வந்து அந்த அரசவை விகடகவிங்கிறவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஏமாத்திடுறாரு. அதை அவரை ஏமாத்தின அந்த மன்னனையே ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை முட்டாள்கள் தினமாக கொண்டாடப்படுவதாகவும் கூறப்படுகிறதுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலாற்று ஆய்வாளர் ஹார்வி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை பிரான்ஸ் நாட்டில் அப்ப ஒன்பதாம் சார்லஸ் அவர்கள் மன்னராய் இருந்தப்ப தொடர்ச்சியா ஒரு வார காலம் வந்து அங்க புத்தாண்டு தினம் வந்து கொண்டாடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அப்ப அங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் ஒன்னு வரைக்கும் அந்த ஒன்னாம் தேதி தான் கடைசி கிராண்டா விருந்து வச்சு பயங்கரமா புத்தாண்டு கொண்டாட்டம் இருந்ததாக சொல்லப்படுகிறதுங்க. இதை வந்து எப்படி மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அதாவது பதிமூணாவது கிரிகோரி, போப்பாண்டவராக இருந்த பதிமூணாவது கிரிகோரி அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த ஒரு புதுசா கிரிகோரியன் நாள்காட்டி அப்படிங்கிறத உருவாக்குறார். அந்த கிரிகோரியன் நாள்காட்டியில தான் ஜனவரி ஒன்றாம் தேதி தான் புத்தாண்டு தினம் அப்படிங்கிறத கொண்டு வராருங்க. அப்ப ஏப்ரல் ஒன்றாம் தேதி புத்தாண்டு தினம் நிறைய பேர் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து இவர் ஜனவரி ஒன்றுல இருந்து தான் புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. அப்ப நிறைய ஐரோப்பியர்கள், நிறைய ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்ப அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியை தான் புத்தாண்டா கொண்டாடக்கூடிய அந்த மக்களை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா muttalgal அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் முட்டாள்கள் என்று சொல்லி அப்ப அழைத்தார்களுங்க. அப்ப அந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதியை யாரெல்லாம் புத்தாண்டு தினமா கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையா ஒரு பெட்டிக்குள்ள குப்பை வச்சு குதிரை முடிய வச்சு இது மாதிரி வந்து அவங்களை ஏமாத்தி ஏப்ரல் ஃபூலுன்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்கங்க. இது நாளடைவில் முதன் முதலாக பிரான்ஸ்ல இருந்து அப்புறம் இங்கிலாந்து, இங்கிலாந்து அமெரிக்கா அப்படின்னு தொடர்ச்சியா வந்து அந்த உலக முட்டாள்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அப்ப பிரான்ஸ்ல ஆயிரத்தி ஐநூத்தி எட்டுலேயே கொண்டாடப்பட்டதாகவும் ஆயிரத்தி அறுநூறுல வந்து அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு அந்த காலகட்டத்தில் டென்மார்க்கு போன்ற பகுதிகளில் வந்து இந்த விரிவுபடுத்தப்பட்டதாகவும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தான் இங்கிலாந்துல வந்து இந்த ஏப்ரல், அதாவது ஏப்ரல் ஃபூல் அப்படிங்கிற உலக முட்டாள்கள் தினம் கொண்டாடப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இந்த உலக முட்டாள்கள் தினம் தான் இதுதான் வரலாறு. நீங்க இந்த உலக முட்டாள்கள் தினத்தை என்ஜாயா கொண்டாடுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.